ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் unwoman பெண் படம் தான். இந்த ஹிந்தி படம் வந்து டைரக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா பல்லவி ராய்ன்றவங்க பண்ணியிருக்காங்க. இந்த ரைட்டிங் கிரெடிட்ஸ் பார்த்திங்கன்னா பல்லவி ராய்க்கும் சுஷில் சர்மான்றவங்களுக்கும் போகுது. இந்த டை இதை நடித்தவங்க பார்த்திங்கன்னா பாகவத் வாரி, கன்வக் கர்க், சத்தக் நஃப்ருல்லா, கண்ணக் கர்க்ன்றவங்க பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க. கிரீஷ் பல், பிரமோத் தேஷ்வால். இந்த படமே பார்த்திங்கன்னா மூணே பேரை வச்சு தான் இந்த படம் முக்கியமான ஒரு கேரக்டராக இந்த கேரக்டரில் போகுது. இந்த மூணே பேர் கேரக்டரில் தான் இந்த படமே போகுது. இது ராஜஸ்தானில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் உள்ள ரொம்ப ஒரு பின்தங்கிய ஒரு கிராமத்தில் நடக்கிற மாதிரி இந்த படத்தோட கதை போகும். பார்த்திங்கன்னா பன்வர் வந்து ஒரு சிம்பிளான ஒரு மனிதன். இவனோட மாமா வந்து பார்த்திங்கன்னா இவனை வந்து ஒரு டாமினேட் பண்ணுற மேனிப்புலேட் பண்ணுற ஒரு ஆள், பைரோன்ற ஆள். இந்த பன்வர் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ம மனுஷனாக ஒன்றா க நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ட்டு ஒரு ஹியூமன் இது ட்ரா டிராஃபிக் இது பண்ணுற ஆள், விற்கிற ஆள்கிட்ட ஒரு பொண்ணுங்களை விற்கிற ஆளுங்கிட்டேருந்து பைரோ வந்து ஒரு பொண்ணை வாங்கி இந்த பன்வர் கல்யாணம் பண்ணி விடுறான். இது கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட் நாள் நடக்கும்போது தான் தெரியுது பன்வருக்கு அது அது வந்து ஒரு குழந்தை பெற்றுக்க இயலாத ஒரு பெண்ணுன்னு, அது திருநங்கைன்ற மாதிரியான ஒரு ஜானலில் இருக்க மூன்றாம் தரம் தாரமாக தரமான பொண்ணு இருக்கும்னு தெரிய வருது. இது ஆண் பெண் இல்லாத மூன்றாம் தரப்பினரான ஒரு திருநங்கைன்னு தெரிய வருது. இதை வந்து அவங்க மாமா கிட்ட சொல்கிறான். அப்போ இது பெரிய பிரச்சனை ஆகிடுது. அப்போ கொஞ்ச நாள் நாளடைவில் இவங்க ரெண்டு பேரும் அந்த பன்வரும் இந்த சாவரின்ற பொண்ணும் ப பழகுறாங்க. அப்போது உடம்பு முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து இவங்க காதல் வாய்ப்படுறாங்க. ஆனால் அந்த ஸ்டேஜில் வந்து இந்த பைரவ் வந்து அந்த பொண்ணை மேனிப்புலேட் பண்ணி அதை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறான். அப்போ வந்து இந்த விஷயத்தை அப்போ பய பன்வருக்கு வந்து தெரிய வருது. அப்போ வந்து அந்த அவங்க மாமாவை அடித்து பிரச்சனை பண்ணுறான். அப்போ ஆனால் இந்த ஊரில் வந்து பெரிய ஆளாக இருக்க பைரவ் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தை கூப்பிட்டு அந்த பொண்ணை வந்து நான் எதுவும் பண்ணல அப்படின்ட்டுன்றது இல்லாமல் அந்த பொண்ணை ஊரை விட்டு போக வைக்கிறான். அது இல்லாமல் இந்த பன்வர் வந்து அவங்க மாமா காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் வருது. அந்த சூழ்நிலை இந்த சாவரின்ற பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்றது தான் இந்த படத்தோட முடிவு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக அந்த லாப்டா லேடிஸை விட இந்த இந்த படம் நல்லாயிருக்கு. லாப்டா லேடிஸ் வந்து அமீர் கானை ப்ரொடியூஸ் பண்ண படம்ன்ட்டு அதுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இது ஒரு நல்ல கதை, நிறைய அவார்ட்ஸ்லாம் ஏர்ன் பண்ணியிருக்கு. லாப்டா லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான படம் சூப்பரான படம்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு டப்பா படம். அது காமெடியும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இல்லை. அவங்க அந்த அமித்ரா அந்த படத்தில் ஒரே ஒரு இதுதான், அமீர் கான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காருன்றது தான், ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்ற ஒரே ஒரு இதுதான். ஆனால் அதை விட இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நடித்த வந் இதில் நடித்த அந்த சாவரியா நடித்த கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குது. பன்வாரா நடித்த கேரக்டரும் சூப்பராக இருக்குது. பைரோன்ற கேரக்டர் நடித்த மாமா கேரக்டரில் நடித்த பார்த்திங்கன்னா நம்மளுக்கே கோவம் வரும். அந்த அளவுக்கு அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த பகவான் திவாரின்றவர் தான் பைரோ கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த ப மாமா கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே வந்து ரொம்ப கோவமாக வரும். அந்த படிக்காத இல்லிட்ரேட்டிசம் அதை நல்லா தெரியும். கடைசியில் அந்த ஹீரோயின் வந்து கடைசியில் பஸ்ஸில் போய் உட்காந்து பிச்சை எடுக்கிற சீன் வந்து ரொம்ப சூப்பரான சீனு. இது மஸ்ட் வாட்ச் வாட்ச் movie. இது எல்லோரும் இந்த அவார்டு வாங்க அவார்டு படம் ரசிகர்கள், ஆஸ்கர் படம் வின்னு ஆஸ்கர் movie ரசிகர் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு படம். unwoman the best மூவின்னு சொல்லலாம். இது வந்து சமூகத்துக்கும் நல்ல ஒரு மெசேஜ் தருது. திருநங்கை, அந்த மனித ஆண் பெண் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் மனித நேயம் தான் முக்கியம் அப்படின்றது படத்தில் ஒரு மெல்லிய ஏழில் போகிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இதில் வந்து எந்த பால்ன்றது முக்கியம் இல்லை, மனித நேயம் தான் முக்கியன்றது நம்ம மைண்டுக்கு எனக்கு எட்டினது. அப்படி தான் பார்த்தேன் இந்த படத்தை. இது ஒரு நல்ல படம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.